Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு ராசி பெண்களுக்கு சிறந்த மாமியார் கிடைக்க அதிர்ஷ்டம் இருக்காம். ஏன்னா இவங்க நல்ல மருமகளாக இருப்பாங்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒரு வெற்றிகரமான திருமண உறவிற்கு தம்பதிகளிடையே இருக்கும் கெமிஸ்ட்ரி மட்டும் போதாது. பெண்களை பொறுத்தவரை அவர்களின் மாமியாருடன் இருக்கும் கெமிஸ்ட்ரியும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பலருக்கும் இது கசப்பான மற்றும் திகில் நிறைந்த உறவாக இருந்தாலும் சில ராசி பெண்கள் தங்கள் மாமியாருடன் வலுவான உறவை உருவாக்கும் இயற்கையான குணத்தை கொண்டுள்ளார்கள். சில ராசிக்காரர்களுக்கு அவர்களின் ஆளுமை பண்புகள் மற்றும் இணக்கத்தன்மை காரணமாக நல்ல மாமியார் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஜோதிடம் கூறுகிறது. இந்த வீடியோவில் அவர்களின் மாமனார் மாமியாருடன் அற்புதமான தொடர்புகளை உருவாக்கும் கலையில் தனித்து நிற்கும் ஐந்து ராசி பெண்கள் யார் என்று பார்க்கலாங்க. முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் நிலையான உறுதிப்பாட்டிற்கு பெயர் பெற்றவர்கள். ஆனால் அவர்கள் சிறந்த ராஜதந்திர திறன்களை கொண்டுள்ளனர். அவர்களின் வெளிப்படையான இயல்பு பெரும்பாலும் அவர்களின் மாமியார்களை ஈர்க்கிறது. ஏனெனில் அவர்கள் நேர்மையையும் தெளிவான முடிவுகளையும் எடுப்பவர்களாக இருக்கிறார்கள். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பிரச்சனைகளை நேருக்கு நேர் பேசவும் பிரச்சனைகளை தவிர்க்கவும் சுமூகமான தீர்வுகளை காணவும் வல்லவர்கள். அவர்களின் நேரடியான தகவல் தொடர்பு பாணி அவர்களின் மாமியாருடன் நம்பிக்கையையும் நல்லுறவையும் உருவாக்க உதவுகிறது. இது மாமியாருடன் சிறந்த உறவை உருவாக்க வைக்கிறது. அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்கள் அவர்களின் அக்கறை மற்றும் பச்சாதாப இயல்புக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் துணையின் குடும்ப உறுப்பினர்களுடன் எளிதில் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பை உருவாக்குகிறார்கள். உண்மையான கவனிப்பு மற்றும் புரிதலை வெளிப்படுத்துகிறார்கள். அனைவரையும் வசதியாகவும் அன்பாகவும் உணர வைக்க அவர்கள் தங்கள் வழியில் செல்கிறார்கள். கடகராசி பெண்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துபவர்களாக மாறுகிறார்கள். அவர்களின் மாமியார்களுடன் உணர்வு பூர்வமாக இணைவதற்கான இந்த உள்ளார்ந்த திறன் அவர்களை சிறந்த மாமியார் உறவுகளை வைத்திருப்பதற்கான சிறந்த போட்டியாளர்களில் ஒருவராக ஆக்குகிறது. அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் வசீகரம் மற்றும் ராஜதந்திரத்தில் வல்லவர்கள். அவர்கள் தங்கள் துணையின் குடும்பத்தில் நம்ப முடியாத அளவிற்கு விரும்பத்தக்கவர்களாக மாறுகிறார்கள். மோதல்களை சமாளிப்பதற்கும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் அவர்களுக்கு இயல்பான திறமை உள்ளது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் சிறந்த கேட்பவர்கள். தங்கள் மாமியாரின் கருத்துக்கள் மற்றும் உணர்வுகளில் உண்மையாக அக்கறை காட்டுகிறார்கள். வாழ்க்கை மற்றும் உறவுகளுக்கான அவர்களின் சமநிலையான அணுகுமுறை குடும்பத்தில் சமநிலை உணர்வை உருவாக்க உதவுகிறது. இது வலுவான நேர்மறையான மாமியார் தொடர்புகளுக்கும் வழிவகுக்கும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் அவர்களின் அசைக்க முடியாத விசுவாசத்திற்காக அறியப்படுகிறார்கள். இது அவர்களின் துணையின் குடும்பத்துடனான அவர்களின் உறவுகளுக்கும் தொடர்கிறது. அவர்கள் ஒருவரிடம் அர்ப்பணிப்புடன் இருக்கும்போது அவர்களின் குடும்பத்தின் மீதும் அன்பாக இருக்கிறார்கள். ஆழ்ந்த மரியாதை மற்றும் அர்ப்பணிப்பு காட்டுகிறார்கள். அவர்கள் அதிக உணர்திறன் உடையவர்கள். மேலும் அவர்கள் தங்கள் மாமியாரின் பேசப்படாத தேவைகளையும் கவலைகளையும் புரிந்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள். அசைக்க முடியாத ஆதரவையும் நம்பகத்தன்மையையும் வழங்கும் இந்த உள்ளார்ந்த திறன் அவர்களிடம் மாமியார்களுடன் வலுவான மற்றும் நீடித்த பிணைப்பை வளர்க்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.